அதுக்கு வந்துட்டு நம்மளோட கட்டை விரல்ல நம்மளோட மோதிர விரல், நடுவிரல் இந்த ரெண்டு நுனியும் இணைச்சுக்கணும். காலையில நம்ம மோஷன் போயிட்டோம் அப்படின்னு கண்டிப்பா கழிவுகள் முழுமையா வெளியேறி இருக்காது, மலச்சிக்கல் தொந்தரவுகளும் இருக்கக்கூடாது அப்படின்னா மலக்குடல்ல இருக்கக்கூடிய கழிவுகள், நச்சுக்கள் இதையெல்லாம் எப்படி வெளியேற்றணும், எந்த மாதிரி நம்மளோட வயிற்றுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த மலக்குடலை நம்ம வந்து ரொம்ப சுத்தமா வச்சுக்கிறது அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். மலச்சிக்கல் தொந்தரவுகள் இல்லாம இருக்கிறதுக்கு எந்த மாதிரியான வர்ம புள்ளி எடுத்துக்கணும் அப்படின்னா, அதாவது நம்மளோட லங்ஸ், பாங்க்ரியாஸ், லிவர் இது எல்லாமே எந்த ஒரு தொந்தரவும் இல்லாம நல்லா இயங்கணும், மலச்சிக்கல் தொந்தரவுகளும் இருக்கக்கூடாது அப்படின்னா நம்மளோட இந்த நான்கு விரல்களையும் காலை மாலை இரண்டு வேளையுமே இந்த மாதிரி நீங்க ஐம்பது டு நூறு டைம் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த இடத்துலதான் நம்மளோட லிவர், பாங்க்ரியாஸ், லங்ஸ் எல்லா உறுப்புகளுமே இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதனால நீங்க இந்த மாதிரி உங்களோட விரல்களுக்கு அழுத்தம் கொடுத்து, அதாவது விரல்களை க்ளோஸ் பண்ணி ஓபன் பண்ணி இந்த மாதிரி நீங்க பண்றதுனால மலச்சிக்கல் தொந்தரவுகள் இல்லாம இந்த உறுப்புகளுமே ரொம்ப ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு இந்த வர்ம புள்ளி ரொம்பவே பயனுள்ளதாவே இருக்கும். தண்ணீர் கம்பல்சரி மூணு லிட்டர் நீங்க அது ரெகுலரா பாட்டில்ல அளவு வச்சு கூட கண்டிப்பா குடிச்சிட்டு வாங்க. தண்ணீர் ப்ராப்பரா எடுத்துக்கோங்க. உடற்பயிற்சி, அதாவது உடல் அசைவுகள்ங்கிறது கண்டிப்பா இருந்தே ஆகணும். அது நீங்க வீட்டு வேலைகள் செஞ்சாலும் சரி, இல்ல நீங்க டெய்லியும் வந்து உங்களுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணி நீங்க walking half an hour one hour போனாலும் சரி, இல்ல ஏதாவது உடற்பயிற்சிகள் மேற்கொண்டாலும் சரி, உடல் அசைவுகள்ங்கிறது ஆஃப் அன் அவர் ஒன் ஹவருக்கு கண்டிப்பா இருந்தே ஆகணும். நார்ச்சத்து உள்ள உணவுகள், அதாவது கீரைகள், பழங்கள், இந்த மாதிரி நார்ச்சத்து உள்ள உணவுகளை நீங்க அதிகமா உணவுல சேர்த்துக்கிட்டாலும் கண்டிப்பா இந்த மலச்சிக்கல் தொந்தரவுகள் இல்லாம இருக்கும். இந்த மலக்குடல்ல இருக்கக்கூடிய கழிவுகளை முற்றிலும் அகற்றணும் அப்படின்னா நம்ம வந்து நாட்டு மருந்து கடைகள்ல இருக்கக்கூடிய நில ஆவாரை, மூக்கிரட்டை பொடி இது ரெண்டையுமே நூறு நூறு கிராம் வாங்கிட்டு ரெண்டையும் ஒன்னா மிக்ஸ் பண்ணிட்டு தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு இறக்கி வச்சுட்டு அதுல ஒரு ஸ்பூன் இந்த ரெண்டு பொடியும் மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கோம் இல்லைங்களா, இதை ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா கலக்கிட்டு எம்டி ஸ்டொமக்ல நீங்க காலை மாலை இரு வேளையும் எடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா கட்டாயமா உங்களோட குடல்ல இருக்கக்கூடிய, அதாவது மலக்குடல்ல இருக்கக்கூடிய அனைத்து நச்சுக்களும் கழிவுகளும் கட்டாயமா வெளியேறிடும். உங்களுக்கு மலச்சிக்கல் இல்லாமலும் உடலும் ரொம்ப ஆரோக்கியமா மினுமினுப்பா பளபளப்பா இருக்கிறத கூட நீங்க உணர முடியும். வெஸ்டர்ன் டாய்லெட் யூஸ் பண்றதுனால கூட சரியா நம்மளோட கழிவுகள் வெளியேறாம இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நம்ம நினைப்போம் காலையில நம்ம மோஷன் போயிட்டோம் அப்படின்னு, கண்டிப்பா கழிவுகள் முழுமையா வெளியேறி இருக்காது அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா இந்தியன் டாய்லெட் நம்ம யூஸ் பண்ணும்போது கண்டிப்பா கழிவுகள் முழுமையா முற்றிலுமே வெளியேறும் அப்படின்னு தான் சொல்லணும். முடிஞ்ச வரைக்கும் எவ்வளவு பெரிய வீடுகளா இருந்தாலும் எவ்வளவு பெரியவங்களா இருந்தாலும் உங்களால உட்கார்ந்து எழுந்திருக்க முடியும் அப்படின்னா கண்டிப்பா வெஸ்டர்ன் டாய்லெட்டை அவாய்ட் பண்ணிட்டு இந்தியன் டாய்லெட் யூஸ் பண்ணீங்க அப்படின்னாலும் உங்களோட மலக்குடலை நல்லா சுத்தமா வச்சுக்கலாம். இதனால நமக்கு கண்டிப்பா ஜீரண கோளாறுகள் இல்லாம மலச்சிக்கல் பிரச்சனையும் இல்லாம ரொம்ப ஃப்ரீயா மோஷன் போறதை உங்களால உணர முடியும். உடல்ல வேற எந்த தொந்தரவுகளுமே இருக்காது, ரொம்பவே ஆரோக்கியமா வாழலாம். இந்த மலச்சிக்கல் தொந்தரவுகள் இல்லாம இருக்கிறதுக்கு எந்த மாதிரியான முத்திரை பண்ணணும் அப்படின்னா அபான முத்திரை எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லதுன்னே சொல்லலாம். பதினஞ்சு டு இருபது நிமிஷம் ஒரு நாளைக்கு எடுத்துக்கலாம். அதுக்கு அதிகமாகவும் எடுத்துக்கலாம். இருந்தாலும் உங்களுக்கு கொஞ்சம் விரல்லாம் வலிக்குது, தொந்தரவா இருக்குன்னா பதினஞ்சு டு இருபது நிமிஷம் நீங்க ரெகுலரா ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னாவே மலச்சிக்கல் தொந்தரவு இல்லாம இருக்கும். இப்ப அந்த அபான முத்திரையை எப்படி பண்ணலாம்னு தெரிஞ்சுக்கலாமா? அதுக்கு வந்துட்டு நம்மளோட கட்டை விரல்ல நம்மளோட மோதிர விரல், நடுவிரல் இந்த ரெண்டு நுனியும் இணைச்சுக்கணும். அதாவது பாபா சிம்பிள்னு கூட நீங்க நினைக்கலாம். இந்த மாதிரி நீங்க அபான முத்திரையை ப்ராப்பரா எடுத்துட்டு வரும்போது கண்டிப்பா உங்களுக்கு வந்து மலச்சிக்கல் தொந்தரவு இல்லாம நீங்க ரொம்ப ஆரோக்கியமா, நிம்மதியா, சந்தோஷமா வாழ முடியும். அப்புறம் இந்த மலச்சிக்கல் தொந்தரவு இல்லாம இருக்கிறதுக்கு இன்னொரு முக்கியமான ஒரு பொருள் இருக்கு. என்னன்னா நாட்டு மருந்து கடைகள்ல காயம் அப்படின்ட்டு டேப்லெட்டும் இருக்கு, பவுடரும் இருக்கு. இது வந்து நீங்க மேக்சிமம் டேப்லெட் பயன்படுத்துறது ரொம்பவே பெட்டரா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த டேப்லெட் பெரியவங்க மூணு டேப்லெட் நைட்டு போட்டுக்கலாம், சின்னவங்களா இருந்தா ரெண்டு டேப்லெட் போட்டுக்கலாம். மேக்சிமம் இது வந்து ரொம்ப இயற்கை சார்ந்தது தான் இல்லைங்களா? நாட்டு மருந்து கடைகள்ல கிடைக்கக்கூடிய எல்லா பவுடரா இருக்கட்டும், ஒரு மாத்திரைகளா இருக்கட்டும், எல்லாமே இயற்கை சார்ந்ததா இருக்கிறதுனால நீங்க இந்த மாத்திரைகளை எடுத்துக்கிறதுனால எந்த ஒரு பக்க விளைவுகளும் இருக்காது. இந்த மாத்திரைகளை நீங்க நைட்டு பெரியவங்களா இருந்தா மூணும், சின்னவங்களா இருந்தா ரெண்டும் போட்டுக்கிறதுனால காலையில உங்களுக்கு வந்து இந்த மலச்சிக்கல் தொந்தரவு இல்லாம உடல்ல, அதாவது குடல்ல இருக்கக்கூடிய அனைத்து கழிவுகளுமே ரொம்ப ஃப்ரீயா வெளியேறத நீங்க உணர முடியும். அதனால இந்த மாத்திரைகளை நீங்க எடுத்து அல்லது நான் சொன்ன அந்த பொடியில டீ போட்டு குடிச்சோம் உங்களோட உடல் நலனை ரொம்பவே ஆரோக்கியமா வச்சுக்கலாம். ஏன் அப்படின்னா நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். தண்ணியில, அதாவது ஒரு டம்ளர் சுடுதண்ணியில உப்பு கலந்துட்டு எலுமிச்சம்பழ சாறை பிழிஞ்சு அதை நீங்க டெய்லியுமே ஒரு டம்ளர் காலையில குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னாலும் constipation, அதாவது மலச்சிக்கல் தொந்தரவுகள் இல்லாம உங்களுக்கு குடல்ல எந்த ஒரு கழிவுகள், அழுக்குகள், நச்சுகள் சேராம ரொம்பவே ஆரோக்கியமா வளமா வாழ்றதுக்கு இந்த டிப்ஸும் கூட உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். மேக்சிமம் மலச்சிக்கல் தான் அதிகமான மனச்சிக்கலுக்கு காரணம் அப்படின்னு கூட சொல்லலாம். நம்ம உணவு வழிமுறைகளை ப்ராப்பரா ஃபாலோ பண்ணாம இருந்தாலும், பழங்கள், கீரைகள் இந்த மாதிரியான உணவுகளை சரியா எடுத்துக்காம சரியா தூங்காம இருக்கிறதுனாலையும், ஆரோக்கியமான உணவுகளை உணவு வழிமுறைகளை ஃபாலோ பண்ணாம இருந்தாலும், உடற்பயிற்சி மேற்கொள்ளாம இருந்தாலுமே கூட செரிமான தொந்தரவுகள் ஏற்பட ஆரம்பிச்சிடும். செரிமான கோளாறுகள் நாளடைவுல என்னவா ஆகும் அப்படின்னா சரியான, அதாவது மோஷன் நமக்கு ஃப்ரீயா போகாத ஒரு ஃபீல், வயிறு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் ஏற்படுது, தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கூட மலக்குடல்ல கழிவுகள் தேங்கும் போது கண்டிப்பா ரேஷஸ், அலர்ஜி இந்த மாதிரியான தொந்தரவுகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமா இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த constipation சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு, குடல்ல இருக்க கழிவுகளை நீக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நீங்க நம்மளோட யோகம் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆல்ங்கிற ஆப்ஷனையும் டச் பண்ணிக்கோங்க. அப்புறம் இதே மாதிரி நிறைய ஹெல்த் டிப் நான் சொல்லியிருக்கேன். அந்த வீடியோலாம் நீங்க பார்க்கணும், மிஸ் பண்ணிட்டீங்க, இனிமேல் தான் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். நம்ம யோகம் சேனல்ல மற்றவங்களோட வீடியோஸ் எல்லாம் நீங்க பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். இதே மாதிரி இன்னொரு அற்புதமான பதிவோட உங்களை நான் சந்திக்கிறேன். Until then, signing off, Sangeetha.